நாளைய தினம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக 1,71,40,354 பேர் தகுதி பெற்றுள்ளனர். நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவு இடம்பெறும். அரசியல் கட்சிகளின் ஊடாக 5006 பேரும், சுயேட்சை குழுக்களின் ஊடாக 3346 பேரும் என இம்முறை தேர்தலில் 8352 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இன்றியும் தமது அடையாளத்தை உறுதிப்படுத்துவதன் ஊடாகவும் வாக்களிக்க முடியும். தேசிய அடையாள அட்டை, சாரதி அனுமதி பத்திரம், கடவுச்சீட்டு, தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டை அல்லது ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட உறுதிப்படுத்தல் கடிதம் என்பவற்றை சமர்ப்பிக்க முடியும். கற்புலனற்றோருக்கு வாக்களிப்பு நிலையங்களில் தொடுகை பட்டியல்களை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தல் பாதுகாப்பு கடமைகளில் 64,000 போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாக்குப்பட்டிகளை எடுத்துச் செல்லும் செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காலை வேளையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
මෙම මැතිවරණය සඳහා ඡන්ද මධ්‍යස්ථාන රාජකාරි සඳහා 1,52,000කට අධික නිලධාරී සංඛ්‍යාවක් සහභාගී වෙනවා.
இந்த தேர்தலுக்காக வாக்களிப்பு மத்திய நிலையங்களின் கடமைகளுக்காக 1,52,000த்திற்கும் அதிகமான அதிகாரிகள் இணைந்துள்ளனர்.
ඊට අමතරව පොලිසිය දෙපාර්තමේන්තුව ගත්තොත් 1,52,000ක් වශයෙන් ඡන්ද මධ්‍යස්ථාන ලක්ෂ 2කට ආසන්න ප්‍රමාණයක් සහභාගී වෙනවා.
போலீஸ் திணைக்களத்தை எடுத்துக்கொண்டால் 2 லட்சம் வரையிலான ஒட்டுமொத்தமாக தொடர்பு பட்டுள்ளனர்.
ඒත් එක්කම තමයි අපි රාජ්‍ය මධ්‍යස්ථාන සංඛ්‍යාව මෙවර ගිය වඩා වැඩි වෙනවා. කියනවා ගිය පාර
வாக்கெண்ணும் நிலையங்கள் கடந்த முறையை விட இம்முறை அதிகமாகும். கடந்த முறை 1713 இருந்த வாக்கெண்ணும் நிலையங்கள் 2034 அதிகரிக்கப்பட்டுள்ளன.
2034ක් දක්වා වැඩිලා තියෙනවා. දිනය උදෑසන 7 සිට ඡන්ද පැවැත්වෙනවා. ජන කොට්ටාස කිහිපයකට අදාළව ඡන්ද මධ්‍යස්ථාන වාක්‍ය 14ක ඡන්දය විමසීම සිදු හැටියට ඒ සඳහා අවශ්‍ය කරනා වූ සියලුම ඡන්ද පත්‍රිකා, ඡන්ද පෙට්ටි සහ අනෙකුත් සියලුම ද්‍රව්‍ය කාරණා සියල්ල අද දිනේම ඡන්ද මධ්‍යස්ථානට කිරීමට නියමිත වෙනවා.
நாளை காலை 7 மணி முதல் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் உள்ளது. 22 தேர்தல் மாவட்டங்களில் 13,314 வாக்களிப்பு நிலையங்களில் நாளை தினம் வாக்களிப்பு இடம்பெறும். அதற்கான வாக்குச்சீட்டுகள், வாக்குப்பட்டிகள், ஏனைய ஆவணங்கள் இன்றைய தினம் குறித்த வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டன.
ඒ අනුව මේ වන විටත් මේ දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාල 25 ඇති ඒ දිස්ත්‍රික්කයට අදාළ ඡන්ද මධ්‍යස්ථාන සඳහා අවශ්‍ය කරන්නා වූ සියලුම ආකාරයේ බඩු භාණ්ඩ නිකුත් කිරීම කටයුතු පවත්වනවා.
நாட்டின் 25 மாவட்ட செயலகங்களில் உரிய வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கு தேவையான பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன.
මෙට උදේ 7ට ආරම්භ කරා මේ නිකුත් කිරීම. විශ්වාස කරනවා මධ්‍යාහ්න 12 විතර සම්පූර්ණයෙන්ම නිකුත් කිරීම කටයුතු අවසන් වෙන්න පුළුවන්.
இந்நிலையில் 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு நவம்பர் 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாக்குகளினால் சபாநாயகர் தெரிவு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விடயங்கள் அன்றைய தினம் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.